வீட்டில் உள்ள பைப்புகளில் எல்லாம் உப்பு கரையா? கையே வலிக்காம இந்த கெச்சப்பை லைட்டா தடவுங்க போதும். வீட்டில் பாத்திரம் கழுவும் ஷிங்க் ஆகட்டும், பாத்ரூம் ஆகட்டும், அனைத்திலும் உப்பு கரை படிந்தல் பார்ப்பதற்கே அலங்கோலமாக இருக்கும். என்னதான் விலை கொடுத்து வாங்கி பல லிக்விடுகளும் மருந்துகளும் போட்டாலும் பளபளப்பு என்பது அந்த அளவுக்கு இருக்காது. இதற்கு இரண்டே பொருட்களை வைத்து வேலையை முடித்து விடலாம். அதை எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். அதாவது வீட்டில் டொமேட்டோ கெச்சப் தயார் பண்ணி வைத்திருப்பீர்கள் அல்லவா? அல்லது கடைகளில் விற்கும் 1 ரூபாய் பாக்கெட்டில் கூட கிடைக்கும் அந்த பாக்கெட் எல்லார் வீட்டிலும் சாதாரணமாக இருக்கும். அவற்றை ஒரு பவுலில் எடுத்து ஊற்றிக்கொண்டு அதனுடன் 1 ரூபாய் ஷாம்பு பாக்கெட் போட்டுக்கொண்டால் போதும். அது நுரைக்காக மட்டும். அது இரண்டையும் மிக்ஸ் செய்து பைப்பில் தடவினால் போதும், தேய்க்க கூட வேண்டாம். பாத்திரம் துலக்கும் ஷிங்கும் இதே போல அப்ளை செய்து தேய்த்தால் போதும். உடனே தண்ணீர் ஊற்றி கழுவியதும் மாற்றம் தெரியும். முன்பு இருந்ததற்கும் பின்பு இருந்ததற்கும் பளபளப்பு கூடும். இதை நீங்கள் எப்பவாவது ஒரு முறை செய்யாமல் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 2 வாரத்திற்கு ஒரு முறை இப்படி செய்து வைத்து கொண்டாலே உங்க ஷிங்க் எப்பொழுதும் புதிது போல பளபளக்கும். அதுபோல பைப்புகளும் தான். இதை ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள்.
பள்ளி தொல்லை, இல்லை வந்து டேப்ல உப்பு கரை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு அருமையான டிப்ஸ் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை நீங்கள் ஒரு முறை உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணாலே போதும், நான் சொல்கிற எந்த விதமான பிரச்சனையுமே உங்கள் வீட்டில் இருக்காது. அவ்வளோ அருமையான பலன்களை வந்து கொடுக்கும். இதை ஒன்று ஒன்றா நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today சமையல். நம்ம பாத்திரம் கழுவக்கூடிய அந்த சிங்க் ஏரியாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேப்ல வந்து உப்பு கரை இருக்கும். அது மாதிரி அந்த சில்வராக இருக்கட்டும், இல்லைனா வந்து சிமெண்ட்ல கூட சில பேர் போட்டிருப்பாங்க, அந்த இடத்துலயா இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா உப்பு கரை பயங்கரமாக இருக்கும். இந்த உப்பு கரைகளை ரொம்ப எளிதாக, இன்னும் கேட்டால் நம்ம தூக்கி போடுற பொருளை வச்சே ரொம்ப எளிதாக எப்படி சரி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம கடைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸு இல்லைனா வந்து ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கெச்சப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் தருவாங்க. மேக்ஸிமம் அதை நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம், தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை வீட்டில் நீங்கள் டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ அதுலேருந்து நான் ஒரு பேக்கெட் எடுத்து மட்டும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ஷாம்பு, இது வந்து ஒரு நுரைப்புத்தன்மை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நம்ம ஷாம்பு சேர்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்துட்டு இப்போ பாருங்கள், எங்கள் இதில் வந்து நிறைய உப்பு கரை படிஞ்சிருக்கு. அந்த டேப்லெல்லாம் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காகவே நான் கொஞ்சம் வந்து டர்ட்டியாகவே விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வெறும் கையை வச்சு ஃபுல்லாகவே எந்தெந்த இடத்துலலாம் அழுக்கு ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து தடவி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நான் வந்து சிங்க் ஏரியாலையும் நான் வந்து தடவி விடுறேன். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது பாத்ரூமில் இருக்கக்கூடிய டேப்புக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது எங்கெல்லாம் உப்பு கரை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இதை நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம், சட்டுன்னு விட்டுரும். இதை இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுடலாம். ரொம்ப உப்பு கரை ஜாஸ்தியாக இருக்குது, நாள்பட்ட உப்பு கரையாக இருந்துச்சுன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க.
அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரை பயன்படுத்தி தேய்ச்சாலே போதும். ரொம்ப நேரம் நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணும் அப்படின்லாம் கிடையாது, லைட்டாக தேய்ச்சாலே போதும். அதுக்கப்புறமா தண்ணி விட்டு வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.